இப்படி யாரெல்லாம் கவலைப்படுறாங்களோ அவங்களுக்கு உதாரணம் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டு நாலு விதமா. யஹபு லிமை யஸாவு இனாசா, நான் யாருக்கு நாடுறனோ யாருக்கு நான் நாடுறனோ அவங்களுக்கு இனாசா பெண் குழந்தைகளை கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நாலு விதமா சொல்றான். முதலாவது நான் யாருக்கு ஆசைப்படுறனோ யாருக்கு நாடுறனோ அவங்களுக்கு பெண் குழந்தை கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஃபர்ஸ்ட் பெண்ணை தான் சொல்றான். பெண் குழந்தை தான் பரக்கத் என்பதுக்காக வேண்டி அல்லாஹ் பெண் குழந்தை முதல்ல சொல்றான். சொல்லிட்டு சொல்றாங்க, பெண் குழந்தை யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு அல்லாஹ் அன்பளிப்பு என்பதாக நம் சொல்றாங்க. லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ஆண் குழந்தையே கிடையாது, ஃபுல்லா பெண் குழந்தை தான். சுஹைப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வாழ்க்கையில ஆண் குழந்தை கிடையாது, அவங்களுக்கும் பெண் குழந்தை தான் அல்லாஹ் கொடுத்தான். அவங்க கவலைப்படவே இல்லை, எனக்கு ஆண் குழந்தை இல்லையே பெண் அல்லாஹ் கொடுத்துக்கான்னு சொல்லி ஒரு காலம் கவலைப்படல. சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் மகளை தான் யார் திருமணம் முடிச்சா? மூசா அலைஹிஸ்ஸலாம் திருமணம் முடிச்சாங்க. சுஹைபுடைய மருமகன் தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹ் மூசாவை மருமகனா கொடுத்தான், நபியை கொடுத்தான். அவங்க ஆண் குழந்தை இல்லையும் கவலைப்படல. ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான், யஹபுல் இம யசாவு துக்குரா, நான் யாருக்கு நாடுறனோ அவங்களுக்கு நான் ஆண் குழந்தை தான் கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நமக்கு பெண் குழந்தை இல்லையே அப்படின்னு கவலைப்படக்கூடாது. ஏன்னு சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ரெண்டு ஆண் குழந்தை தான் கொடுத்தான். எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரெண்டுமே ஆண் குழந்தை தான். பெண் குழந்தை அல்லாஹ் கொடுக்கவே இல்லை இப்ராஹிமுக்கு. இன்னும் அல்லாஹ் சொல்றான், மூணாவதா சொல்றான், அவ் யுஸவ்விஜுஹு துக்ரானா வ இனாசா, நான் யாருக்கு நாடுறனோ அவங்களுக்கு ஆண் குழந்தையும் கொடுப்பேன் பெண் குழந்தையும் கொடுப்பேன். சிலருக்கு ரெண்டு ஆணு ஒரு பெண், அல்லது ரெண்டு பெண் ஒரு பெண், இப்படி மாறி மாறி நான் கொடுப்பேன். அதுக்கு யார் உதாரணம் சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா மூணு ஆண் குழந்தை கொடுத்தா நாலு பெண் குழந்தை அல்லாஹ் கொடுத்தான். யாருக்கு நாடுறனோ அவங்களுக்கு பெண்ணை கொடுப்பேன், நான் யாருக்கு நாடுறனோ ஆண் குழந்தைய மட்டும் கொடுப்பேன், நான் யாருக்கு நாடுறனோ அவங்களுக்கு ஆண் குழந்தையும் கொடுப்பேன் பெண் குழந்தையும் கொடுப்பேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் மூணு ஆணை கொடுத்தான். காசிம், தாஹிர், இப்ராஹிம் அப்படின்னு மூணு ஆண் குழந்தை, நாலு பெண் குழந்தை, ஜைனபு, ருக்கையா, உம்மு குல்சும், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹும், எப்படி நாலு பெண் குழந்தை அல்லாஹ் கொடுத்தான். இது அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, நம்ம கையில ஒண்ணுமே கிடையாது. நம்ம நினைக்கிறோம் எனக்கு பெண் குழந்தை இல்லையே ஆண் குழந்தை இல்லையே இப்படி ஒண்ணு நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், நான் நாடுறவங்களுக்கு ஆணை கொடுப்பேன், நாடுறவங்களுக்கு பெண் குழந்தை கொடுப்பேன், நாடுறவங்களுக்கு ஆணையும் கொடுப்பேன் பெண்ணையும் கொடுப்பேன் அல்லாஹ் சொல்றான். இன்னும் நாலாவது ஒரு இருக்குது, வ யஜலஹு மை யசாஉ அகீமா, நான் யாரை நாடுறேன் அவங்களுக்கு குழந்தையே கொடுக்காம இருப்பேன். அதுவும் உங்களுக்கு ஹைர் தான். நமக்கு அது தெரியாது. சில பேருக்கு குழந்தை இல்லைன்னு கவலைப்படுவோம், நமக்கு அல்லாஹ் குழந்தை கொடுக்கல, நம்ம என்ன பாவம் செஞ்சுட்டோம், நமக்கு மட்டும் ஏன் குழந்தை இல்லை அப்படின்னு கவலைப்படுவாங்க. அப்படி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அல்லாஹ் அதுல ஒரு ஹைர் வச்சிருப்பான், ஒரு நல்லது வச்சிருப்பான். நம்ம அறிவுக்கு அது சிற்றறிவுக்கு அது எட்டாது. அல்லாஹ் நமக்கு ஏன் குழந்தை கொடுக்கலான்னு சொன்னா அதுக்கு ஏதாவது ஹைர் இருக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு குழந்தை கிடையாது வாழ்க்கையில. யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கும் குழந்தை கிடையாது. ஏன்? ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு குழந்தை இல்லையே வாழ்க்கையில. ஐஷாவோட துவா அல்லாஹ் கபூலாக்கலையா? எவ்வளவு துவா செஞ்சிருப்பாங்க, என்ன குழந்தை துவா செஞ்சுக்க மாட்டாங்களா? அல்லாஹ் குழந்தை கொடுக்கல. ஏன்னா அதுல ஒரு சிறந்தது, ஒரு ஹைர், ஒரு நல்லது இருக்கும், நமக்கு அது தெரியாது. அதனால யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்க கவலைப்படக்கூடாது, இது அல்லாஹ்வோட ஏற்பாடு அப்படின்னு சொல்லி நம்ம அமைதி காக்கணும். அதனால குழந்தையை வளர்க்கறது, குழந்தை அல்லாஹ் கொடுத்துறான்னு சொன்னா மிகப்பெரிய